இங்க அவரோட குழந்தை என்ஐசியூல இருக்குது. ஒரு அப்பா வெளியே இந்த மாதிரி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு. மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையா அவருக்கு? ஆ நைட் எப்படி தூக்கம் வருது அவருக்கு? ஐயோ, ஒரு குழந்தை துடிச்சிட்டு இருக்குங்க என்ஐசியூல. நான் என்னால வந்து நான் இன்னும் ரெக்கவரே ஆகல. எனக்கு ஆக்சுவலி இது டியூ டேட்டே கிடையாது. என்னோட ப்ரெக்னென்சி டெலிவரி டேட் வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் இல்லைன்னா நவம்பர் எண்ட்லேருந்து ரெடியாக சொன்னாங்க. அதுதான் என்னோட டேட்டு. அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்கு ரங்கராஜ் கொடுத்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அங்கே இங்கே நலைய விடுறாங்க, அந்த ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன். எத்தனை கேஸ் போடுவீங்க என் மேலே? தப்பு பண்ண அக்யூஸ்ட் அவர், என் மேலே கேஸை போட்டுட்டு இருக்கீங்க. கேஸ் மேலே கேஸ் போடுறீங்க, நானும் அலையிறேன். ப பிரச்சனை இல்லை, நான் தப்பு பண்ணல.
என்ன கேஸ் மேடம் உங்க மேல போடுறாங்க?
அதான் டிஃபர்மேஷன் கேஸ் போட்டாங்க, பர்சனாலிட்டி சூட் கேஸ் போட்டாங்க. நானும் எல்லா ஹியரிங்க்கும் போக தான் செய்கிறேன். அந்த ஸ்ட்ரெஸ்ல தாங்க எனக்கு வந்து பேபி வந்து ஒன் மந்த் ப்ரையராக வந்து இதாயிடுச்சு. என்ஐசியூல இருக்கு, பேபியை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. டென் மினிட்ஸ் ஒன்ஸ் தான் என்னை அலோவே பண்ணுறாங்க உள்ள.
மாநில மகளிர் ஆணையமே ஒரு குற்றம் சாட்டி
அதான் ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டியை வந்து அவர் வந்து குற்றம் சாட்டுறாருன்னா அப்புறம் என்ன இதில் அவர் வந்து இது பண்ணுறாரு? அப்போ பல பணபலமா அவருக்கு, இல்லை பொலிட்டிக்கல் பின்னாடி வந்து இருக்கிறதுனால வந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு உமன்ஸ் கமிஷனர் டிபார்ட்மெண்ட்டே வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து தப்புன்றாரு. அங்கதான் அவர் பேசினாரு, அங்கதான் அவர் எல்லாமே பண்ணினாரு. நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பணத்துக்காக பண்ணிட்டான்னு சொல்றாரே. சரி ஓகே, ஏதாவது ப்ரூஃப் காமிக்க சொல்லுங்க. எனக்கு ஒரு வீடோ இல்லை ப்ராப்பர்ட்டியோ என் பேர்ல ரங்கராஜ் எழுதி கொடுத்தாரு, வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுங்க. இத்தனை வருஷத்துல ஒண்ணுமே எனக்கு பண்ணலையே அவரு. சரி நீங்க சொல்லுங்கங்க, காசுக்காக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடு, பங்களா வாங்கி கொடு, சொத்து வாங்கி கொடுன்னு தானே கேட்பாங்க. நான் அந்த மாதிரி எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே வைக்கலையே அவருக்கு.
இப்ப உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இன்ஃபேக்ட் வந்து அந்த பிஎம்டபிள்யூ இஎம்ஐ போட்டிருக்காரு. நான் ஆடி கார் வச்சிருந்தேன், பலினோ வச்சிருந்தேன், ரெண்டு கார் வச்சிருந்தேன். ரெண்டு காரையும் கொடுக்க வச்சது அவரு. வேண்டாம் நம்ம வேற கார் வாங்கிக்கலாம்னு சொன்னாரு. அப்ப கூட இஎம்ஐ வந்து உன் புருஷன் நான் கட்டுவேன் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து ப்ராமிஸ் கொடுத்து பண்ணது அவரு. இன்னைக்கு வந்து அந்த காசுக்காக தான் நான் இது பண்றேங்கிற ஏன் ஒரு மனசாட்சி கட்டத்தனமா பேசணும்? வர சொல்லுங்க, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நான் ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன். இங்கே தான் இருக்க போறேன், வர சொல்லுங்க. இல்ல அவர் வர வரைக்கும் நான் இதே இடத்துல அப்படியே ஸ்டாண்ட் பையா நிக்கட்டா?
எவ்வளோங்க போட்டு இது பண்ணுவீங்க? உள்ள வந்து ஒண்ணு பேசுறாரு, வெளியே வந்து ஒண்ணு பேசுறாரு. உள்ள வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் பேக் பிளாக்மெயில் பண்றாங்கன்றாரு, வெளியே வந்து இன்னைக்கு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. உள்ள வந்து நான் டிஎன்ஏ டெஸ்டே வேண்டாம், நான் வெளியே அந்த மாதிரி சொல்லவே இல்லைன்றாரு. இப்ப வெளியே வந்து இப்படி பேசுறாரு. உள்ள வந்து என்கிட்ட மேடம் கிட்ட சொல்றாரு, நானும் மேடம் அவர் மூணு பேரும் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இருக்கிறோம், மேடமோட அசிஸ்டன்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, நாலு பேரையும் வச்சுட்டு சொல்றாரு. வெளியே ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வச்சுட்டே சொல்றேன், ஜாய மாதிரி ஒரு பொண்ணு வந்து என்ன என் என் லைஃப்லேயே வந்து யாரும் அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்ட மாட்டாங்க, அவ்வளோ கேர் பண்ணி என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்ன ஒரு பர்சன் உள்ள இன்னைக்கு இப்படி பேசின பர்சன் வெளியே வந்து அப்படியே எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? அப்ப யாருக்காவது பயந்து அந்த மாதிரி பேசுறாரா? கொஞ்சம் கூட மனசாட்சி ஈவு இறக்கம் எதுவுமே கிடையாது. குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அதெல்லாம் இல்ல. வெளியே வந்து குழந்தையே பத்தி பேசுறாரு. நாளைக்கு அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல ப்ரூஃப் ஆயிட்டுனா எந்த மூஞ்ச வச்சு முழிப்பாரு அந்த குழந்தை மேல? என்னால நான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி நார்மல், செகண்டும் நார்மல் தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. எனக்கு வந்து சி செக்ஷன் இன்னைக்கு காரணம் கா ஆனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மாதம்பட்டி ரங்கராஜ் கொடுத்த ஸ்ட்ரெஸ். இன்னைக்கு அந்த குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அதுக்கு காரணமும் மாதம்பட்டி ரங்கராஜ் தான்.
உங்களோட இப்ப அடுத்த கட்ட மூமெண்ட் என்னமா மேடம்?
அடுத்த கட்டம் மூலமா நான் லீகலாக தான் போயிட்டு இருக்கு, எல்லாமே லீகலாக போயிட்டு இருக்கு. அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு உமன்ஸ் கமிஷன்லேருந்து டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. நாலு செக்ஷன்ல அவர் எஃப்ஐஆர் போட்டு டென் இயர்ஸ் நான் பெயிலபிளாக வந்து இது பண்றதுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அவர் அதை தான் பண்ணுவாங்க.
ஓகே.
அவர் வந்து ஒன்னே ஒன்றுங்க, நான் மீடியாவுக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், ஹோல்டான். அவர் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொல்றாருல, இதுல என்ன போட்டிருக்கு மெசேஜ் படி. ரங்கராஜ் ஹப்பி, ரங்கராஜோட ஃபோட்டோ, லவ் you my பொண்டாட்டி. ஸோ இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி தான் வருமா? இவ இவரே ஸ்டேட்மெண்ட்ல பிளாக்மெயில்ன்றாரு, அதே ரங்கராஜ் தானே லவ் you my பொண்டாட்டின்னு போடுறாரு. இதில் என்ன போட்டிருக்காரு? After twelve years I got one soulmate, I don't want to lose you, sorry for what I did. அப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் நான் பிளாக்மெயில் பண்ணி மெசேஜ் பண்ணாரா அவரு? எப்படிங்க மனசாட்சியே இல்லாம வந்து இது பண்றாங்க? இதே இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி தானே கல்யாணம் பண்ணாரு. இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ மட்டும் ஏன் இதை ஸ்டாப் பண்றாங்க? உள்ள வந்து கேட்டா வந்து பிளாக்மெயில் பண்றாங்க, எல்லா ஆக்சஸையும் அவங்க எடுத்துட்டாங்க, இந்த குழந்தைக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்றாரு. உள்ள பாசமாவும் பேசுறாரு, வெளியே வந்து இந்த மாதிரி பேசுறாரு. எதை எடுத்துக்கணும்? ஒண்ணு அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும். நான் இத்தனை ப்ரெஸ் மீட் பண்றேன், இவ்வளோ வந்து நான் interviews கொடுக்குறேன், தப்பு பண்ணலன்னா தைரியமா வந்து ப்ரெஸ் மீட் பண்ண சொல்லுங்க, என்ன மீட் பண்ண சொல்லுங்களேன்.
தைரியம் இல்லைல்ல. இதே இடத்துல இதே அப்போல தான் நான் இருக்க போறேன். வர சொல்லுங்க, மீட் பண்ண சொல்லுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. அவருக்கு தான் டிஎன்ஏ டெஸ்ட் வேணும், போக சொல்லுங்க, ஆர்டர் வாங்க சொல்லுங்க. டிஃபமேஷன் கேஸ் போடுறாரு, மற்ற கேஸ்லாம் போடுறாருல, கோர்ட்ல ஆர்டர் வாங்க சொல்லுங்க, டிஎன்ஏ டெஸ்ட் வேணும்னு சொல்லுங்க.
டிஎன்ஏ டெஸ்ட்ல பாசிட்டிவாக வந்தால்
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவா தானே வருங்க. ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்தின போது தெரியலையா அவருக்கு? எல்லாமே பிளாக்மெயில் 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 பண்ணாரு. அப்போ வந்து செக்ஸ் மட்டும் என்ன அவருக்கு வந்து இதுவா வந்துருச்சா? ஏன் அதை மட்டும் அவர் மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறார்? அப்ப அவரோட வாண்ட் அது. இன்னைக்கு இந்த இந்த குழந்தையும் கொச்சைப்படுத்துறாரு, என்னையும் கொச்சைப்படுத்துறாரு. உள்ள வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வெளியே இருக்கும் போதே நான் வந்து இவங்க நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றாரு. அப்ப நாலு செவத்துக்குள்ள ஒரு மாதிரி பேசுறாரு, வெளியே வந்து ஒரு மாதிரி பேசுறாரு. அப்ப எதையும் ஃபேஸ் பண்றதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தைரியம் இல்லை. தப்பு பண்ணுவாரு, ஓடுவாரு, ஒளிவாரு. மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு. இந்த போ இந்த குழந்தையோட சாபம் அவரை சும்மாவே விடாது. அவரை அவரை வந்து பாருங்க, இதே இதே நீங்க மீடியா பீப்புள் பார்த்துட்டு இருக்கீங்க, இதே மீடியா பீப்புள் நீ நீங்க நாளைக்கு பார்ப்பீங்க அவர் என்னெல்லாம் பண்றாருங்கிறத பார்ப்பீங்க. இந்த குழந்தையோட கண்ணீர், இந்த குழந்தைய வந்து இப்படி ஆஹ் கஷ்டப்படுத்துறது எல்லாமே வந்து அவர் ஒரு நாள் அனுபவிப்பார். ஸோ வந்து அவர் கொடுத்த இன்னைக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க முழுக்க பொய்யான ஸ்டேட்மெண்ட். அதுக்கு எல்லா ப்ரூஃப் அண்ட் எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. பிளாக்மெயில் பண்ணிட்டு ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணா அவர் என்னங்க சின்ன குழந்தையா? தெரியாம கேக்குறேன், அவர் என்ன சின்ன குழந்தையா? இல்லையே, ரெண்டு வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தாருல. பிளாக் சரி பிளாக்மெயில் பண்ணிட்டு போனா அப்பவே வீ கிளம்பி போயிருக்கணும்ல. ரெண்டு வருஷம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ண. ரெண்டு வருஷம் இப்போ பிளாக்மெயில் பண்ணி ஒருத்தவங்களோட எப்படிங்க ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்த முடியும்? ஒருத்தவங்க பிளாக்மெயில் பண்ணா அந்த அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக்கா இருக்குன்னு கிளம்பி போயிடுவாங்களே. கல்யாணம் பண்ணும்போது சிரிச்சிட்டுல போஸ்ட் கொடுக்குறாரு, லவ் you பொண்டாட்டி சொல்றாரு, அவ்வளோ போட்டோஸ்ல வந்து அவ்வளோ ஹாப்பினஸ்ல போஸ்ட் கொடுக்குறாரு, அவரே செல்ஃபிஸ் கிளிக் பண்றாரு. இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி வருமா? கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கணும். ஒட்டுமொத்த குடும்பமும் மனசாட்சி இல்லாம வந்து இது பண்றாங்க. Pregnancy, through out my pregnancy எனக்கு ட்ராமா கொடுத்தாரு, போஸ்ட் பிரெக்னன்சியும் ட்ராமா. நான் இன்னும் சிசரியன்லேருந்து ரெக்கவர் பண்ணல, என்னால் வாக் கூட பண்ண முடியல, அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் நான் வந்து உங்களையும் இது பண்ணணும், அங்கே இருக்கிற இதையும் பண்ணணும், அதாவது ஒன்று ஒன்றா டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன தப்பு பண்றது அவரு. தைரியமா வெளியே வந்து பேச சொல்லுங்க.